அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் வாழ்த்துக்கள். விசேஷமாக திருநெல்வேலி திருமண்டலத்தில் இன்றைய தினம் பதினோரு மணிக்கு திருமண்டல அலுவலகத்தில் வைத்து சினாடு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி நடந்தது. அதில் யார் யாருக்கு எந்தெந்த பள்ளிக்கூடத்துக்கு தாளாளர், கல்லூரிகளுக்கு செயலாளர் என்பதை குறித்த விவரத்தை இப்பொழுது நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன், குறித்து கொள்ளுங்க. நல்லூரில் உள்ள காலேஜுக்கு தேவதாஸ் ஞான்ராஜ், அவர் வந்து வேதநாயகன் காலத்தில் அவர் ட்ரெஷரராக இருந்தார், பாவூர் சத்திரத்தில் உள்ளவர். அப்புறம் கதீட்ரல் மேல்நிலைப்பள்ளி பாளையங்கோட்டையில் தமிழ்ச்செல்வன், அவர் வந்து ராபர்ட் ப்ரூஸ் அவர் மூலம் உள்ளே வந்தவர், செக்ர இது கமிட்டியில் இருக்கிறாரு, காங்கிரஸில் ஒரு ப பொறுப்பில் இருக்கிறாரு. அடுத்தாப்புல சென்ட் ஜான்ஸ் மேல்நிலைப்பள்ளி, இதில் அட்வொகேட் தங்கதுரை, இவர் வள்ளியூர் பக்கம் உள்ளவர், டிஎஸ் அணியில் உள்ளவர், இவர் கரஸ்பாண்டண்ட்டாக பொறுப்பெடுத்துக்கிறார். சாரால் டக்கர் மேல்நிலைப் பள்ளிக்கு அருள் சாமுவேல், புளியங்குடியில் பள்ளிக்கூடம் வச்சுருக்கிறாரு, டிஎஸ் அணியில் உள்ளவர். அப்புறம் டோனாவூரில் வாக்கர் மேல்நிலைப் பள்ளிக்கு ஜாஸ்மின் மதியழகன், முன்னாள் எஸ்டிசி கல்லூரி பிரின்ஸ்பால் ரிட்டையர்ட், இவர் பர்னபாஸுடைய கோட்டாவில் அங்கே போட்டிருக்கிறாங்க. அப்புறம் ஜான்ஸ் காலேஜ் அட்வொகேட் பாலச்சந்தர், அவர் என்னுடைய நெருங்கிய நண்பர், அவர் பாளையங்கோட்டை கத்தீட்ரலில் மெம்பராக இருக்கிறாரு, முருகங்குறிச்சியில் உள்ளவர். அவரும் முக்கியமான நபர் மூலம் சிபாரிசு செய்யப்பட்டு அங்கே கல்லூரிக்கு கரஸ்பாண்ட செயலாளராக இது பண்ணிக்கிறார். அதுக்கப்புறம் ரெவரண்ட் சவுந்தர பாண்டியன், இவங்க டிஎஸ் ஜெயசிங்கராஜுக்கு தம்பி. இவங்க எஸ்டிசி காலேஜில் ஏற்கனவே செயலர் இருந்தாங்க. அப்புறம் நிறைய டிஸ்பியூட்லாம் வந்தது. அப்புறம் கோர்ட்லேருந்து ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜை போட்டாங்க. இப்போ வந்து அது இப்போ மறுபடியும் எஸ்டிசி கல்லூரிக்கு இவர்களை நியமித்திருக்கிறாங்க தா செக்ரட்டரியாக. இன்னும் அவங்களுக்கு ஒரு சில ப்ராசஸ்கள் இருக்குது. அந்த ஏற்கனவே உள்ள ஓய்வு பெற்ற நீதிபதியை டிஸ்போஸ் பண்ணுவதற்கு ஒரு ஓரிரு நாட்களுக்குள்ள அவங்க போய் பதவி ஏற்றுவாங்க. ஷாஃப்டர் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் பன்னீர்செல்வம் என்கிறவர் இப்போ தாளராக நியமிக்கப்படுகிறார். இவர் வந்து பர்னபாஸ் கோட்டா பிஷப்புடைய கோட்டாவில் அவருக்கு வேண்டியவரை போட்டிருக்கிறாங்க. க மேரி சார்ஜென்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் ஏற்கனவே அல்ஃப்ரெட் அல்ஃபி இருந்தாங்க, இப்போ அவரே கண்டினியூ பண்ணுறாரு. இவரும் டிஎஸ் அணி. ஆக இத்தனை போஸ்ட்டுகள் போட்டுங்க. ஆனால் நேற்றைய தினம் இரவு ஒன்றே முக்கால் மணி வரைக்கும் பேராயர் இல்லத்தில் இவர்கள் அவ்வளோரும் போய் ஒரே பிரச்சனை. அவர் நீங்கள் போட்டெல்லாம் போட முடியாது, அப்படி இருக்கிறவங்க கண்டினியூ பண்ணுவோன்னு சொல்லி பயங்கரமாக வாக்குவாதங்கள் ஓடி இருக்கு.
இன்னும் ஒரு அஞ்சு அக்கௌண்ட்டு வந்து பேங்க் அக்கௌண்ட்டு இன்னும் கொடுக்கலன்னு சொல்கிறாங்களாம். அது எதற்காகன்னு தெரியல. அதை ஏதோ குறிப்பிட்ட குருவானவர் பேரில் அக்கௌண்ட்டு திறந்திருக்காங்க. அது பெரிய தவறு, அதையும் கொடுக்கவில்லை. சரியா? இப்படியாக வாக்குவாதங்கள் தர்க்க வேடிக்கை. இன்னும் மேனேஜர்ஸ் இன்னும் யாரும் போடலை. அடுத்த கமிட்டியில் மற்ற காரியங்கள் நடக்கும் என்று நம்பப்படுகிறது. இதில் ஒரே ஒரு காரியம், இன்றைக்கு பொறுப்பு வாங்கி உள்ள அத்தனை தாளாளர்களுக்கும் செயலாளர்களுக்கும் கல்லூரி செயலுக்கும் நான் பணிவான வேண்டுகோள், ஒன்றே ஒன்று நான் எதிர்பார்ப்பது, லஞ்சம் வாங்காதீங்க, நேர்மையாக செய்யுங்க. அவர் அவங்க டிஎஸ் குடும்பமே வாரி கொடுக்குற குடும்பம், வாங்குறவங்க கிடையாது. அந்த அணியிலிருந்து நீங்களும் அவங்களுக்கு பெயர் கொண்டு வர அளவுக்கு யாருக்கிட்டையும் எதுவுமே வாங்காதீங்க. கடவுள் உங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை வச்சு நீங்கள் இருங்க. அவர் தங்கதுரை, அவர் நல்ல வசதியானவர், அவர் ஒன்றும் வாங்க மாட்டார். அப்படி நிறைய பேர் வசதியானவங்க இருக்கிறாங்க. இதை இதை நம்பி பிழைக்கிறவங்க தயவு செய்து அப்படி செயல் செயல்படாதீங்க. கர்த்தர் கொடுத்த ஒரு பொறுப்பு, இந்த பொறுப்பை உண்மை உத்தமாக செஞ்சிங்கன்னா, கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தால் அநேகத்தின் பேரில் உன்னை அதிபதியாக வைப்பேன்னு ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்காரு. அந்த வாக்குத்தத்தம் வீணாக போகாது. கடவுள் கொடுத்த இந்த ப பொறுப்பை அது டிஎஸ் அவர் ஜெயசிங் அண்ணாச்சி மூலம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த பொறுப்பை கனத்துக்குரிய ப பொறுப்பாக எண்ணி உங்களுக்கு அவருக்கு முதல்ல கர்த்தருக்கு நல்ல பேரை கொண்டு வாங்க. டிஎஸ் ஜெயசிங் அவங்களுக்கும் ஒரு நல்ல பேரை கொண்டு வர அளவுக்கு நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். மற்றபடி இதில் வந்து இன்னும் மற்ற போஸ்டர்ஸ்லாம் போட ஆரம்பிப்பாங்க. இது போக நம்ம செக்ரட்டரி, அதாவது administrative secretary V G R Christopher Selvar Selvin அவங்கள நான் போய் பார்த்தேன் ஆஃபீஸில். அவங்க என்கிட்ட சொல்ல, நான் வந்து இந்த அணியில் வந்து ஒர்க் பண்ணுறது, ஆன்மீக அணியாக ஒர்க் பண்ணுறதுக்கு main reason posting, promotion, transfer, இது வந்து ஜென்யூனாக நடக்கணும். இதுதான் என்னுடைய டார்கெட், இந்த டயசிஸில் உள்ள வர்றதுக்கு டார்கெட். அப்புறம் ரிலீஜியஸாக திருச்சபை ரெட்டிப்பாக வேண்டும். நாற்பத்தி நான்கு லட்சம் விசுவாசிகள் இன்றைக்கி தென்னிந்திய திருச்சபையில் இருக்கிறாங்க. இப்போ எண்பத்தெட்டு லட்சம் விசுவாசிகளாக இதை காங்கிரிகேஷனாக நான் உருவாக்கி விட்டு தான் என்னுடைய நான் என்னுடைய படுக்கையில் போய் இளைப்பாற வேண்டும். இதுதான் என்னுடைய டார்கெட். ஆவிக்குரிய உன்னதங்களின் சகல ஆசீர்வாதங்களை பெற்றவங்களாக இதை திருச்சபை ஷைன் பண்ண வேண்டும். திருநெல்வேலியுமே ஒரு கிராமத்தை கூட திருச்சபை இல்லாத கிராமம் இருக்கக்கூடாது. அதனால் இதுதான் என்னுடைய டார்கெட். வேறு எந்த பொருளாதாரத்துக்கும் வரல. கர்த்தர் என்னை செழிப்பாக ஆசீர்வதிக்கிறாரு. ஏர்போர்ட்டுக்கிட்ட கிட்டத்தட்ட எங்களுக்கு நானூறு ஏக்கர் எங்கள் குடும்ப சொத்து. அதில் என் பையன் பேரில் மாத்திரம் ஐம்பது ஏக்கருக்கு. எங்களுக்கு எந்த குறைவும் கிடையாது. இங்கே மூன்று ஏக்கர் லேண்டு இட்டரில் இருக்குது. இன்னும் நிறைய அசட்டுகள் இருக்குது. எங்களுக்கு கடவுள் வந்து என் ரெண்டு பிள்ளைகளையும் உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்திருக்கார். ஒருத்தர் டாக்டர், இன்றைக்கி டாக்டராக பணிபுரிஞ்சிருக்கார். இன்னொருத்தர் சயின்டிஸ்ட்டு, வெளிநாட்டுக்கு இப்போ கிளம்பிட்டு இருக்காரு. எல்லாருக்குமே கடவுள் வந்து ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்காரு. அதனால் அவங்கெல்லாம் ஒரு ரெண்டே ரெண்டு பையன்தான். அவங்களுக்கு எதுவுமே நான் சேர்த்து வைக்க வேண்டியதில்லை. எனக்கு ஏற்கனவே சேர்த்து வைத்ததே போதும். அதில் என்னுடைய பிரதான நோக்கம் திருச்சபை வளர்ச்சி அடைய வேண்டும், ஊழலற்ற நிர்வாகம் நடக்க வேண்டும், ஆன்மீகத்தில் திருச்சபை வளர்ந்து பெருக வேண்டும். இதுதான் என்னுடைய ப்ரேயர்.
இந்த ஆன்மீக அணியோடு நீங்கள் எல்லாரும் இணைந்து செயல்பட வேண்டும் என்று திருச்சபை மக்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் எல்லா டிசியும் ஒன்றாக ஒருமனப்பட்டு நீங்கள் என்னோடு கூட தொடர்பில் இருக்கீங்க, தொடர்ந்து இருங்க. ஒரு பெரிய காரியத்தை நம்ம செய்ய போகிறோம், ஒரு மாற்றம் வரப்போகுது. அதே போல் தூத்துக்குடி நேசரத் டயசிஸும் எனக்கு சொன்னல ரெண்டுமே வலதுகை இடதுகை. நான் பிறந்தது நேசரத்து ப பண்ணவெளியில் எட்டு வயது வயதுக்கு வளர்ந்துருக்கிறேன். அங்கே தான் ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறேன். திருமணமானது மூக்குப்பிரி சர்ச்சில். அதனால் நேசரத்தில் பிறந்திருக்கிறேன், மூக்குப்பிரி சர்ச்சில் மேரேஜ் நடந்திருக்கு. பண்ணைவிளை பங்களா சர்ச்சில் என்ன பண்ணுங்க ஞானஸ்தானம் பெற்றிருக்கோம். அதனால் ரெண்டும் எனக்கு என்னுடைய என்னுடைய வாழ்க்கையில் மெயின் பார்ட். ரெண்டாவது என்னுடைய தாயாருக்கு முதலூர் புதூர், என்னுடைய தகப்பனாருக்கு சாத்தான்குளம் பண்டாரபுரம். ஆகவே எல்லாம் சுற்றி சுற்றி இருக்குது. எங்கள் அம்மா இல்லை, என்னுடைய பிள்ளைகள் பிறந்தது நேசரத்து, என் மனைவி பிறந்தது நேசரத். அப்போ நாங்கள் நாலு பேரும் பிறந்தது பெர்த் ஆஃப் பிளேஸ் நேசரத். அதனால் திருநெல்வேலி எழுபத்தி எட்டில் என்னுடைய தாயாரும் தகப்பனாரும் எங்கே வந்திருக்காங்க, Shafter high secondary school, Mary Sargent high secondary ஸ்கூலில் ஆசிரியராக வந்தனால நாங்கள் இந்த இடம் பெயர்ந்து இங்கே வந்திருக்கிறோம். மற்றபடி முன்னாடி திருநெல்வேலி தூத்துக்குடி ஒரே மாவட்டமாக இருந்தது. ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தான் அது பிரிந்தது. அதனால் தூத்துக்குடி திருநெல்வேலி என்று வேற்றுமை பாராட்ட வேண்டாம். நம்ம எல்லாரும் ஒன்று, ஒரே தாய் வயிற்று பிள்ளைகள். ஒரு மாற்றத்தை நோக்கி, ஒரு ஒரு பரிசுத்தத்தை நோக்கி, எப்படி ஒரு ஜியு போப் கால்டுவெல் அவர் எப்படி வாழ்ந்தாரோ, ரேனியஸ் ஐயா எப்படி வாழ்ந்தாங்களோ, அதே போல் இன்னும் டக்கர் அம்மாள் அந்த அவங்க சொத்தெல்லாம் எழுதி கொடுத்துட்டு ஊழியத்துக்காக தன்னை விதைத்து செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் ராக்லாண்டு இப்படி நிறைய பேர் விதைக்கப்பட்டிருக்காங்க. ரே கிளாரிந்தால் இப்படி எல்லாரும் வெளிநாட்டிலேருந்து வந்து தன்னுடைய ஆஸ்தியை விற்று அவர்கள் ஊழியத்தை செய்து விட்டு போயிருக்க. இந்த ஊழியத்தை கலங்கப்படுத்தக்கூடாது, இதை சிறப்பான பாதையில் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று தான் விருப்பம். இன்றைக்கு ஒரு ஊழலற்ற ஒரு நபர், ஒரு பிரபலமானவர், பேர் சொல்ல விரும்பவில்லை, அவர் சொன்னார், நாங்கள் நீங்கள் போடுற எல்லா வீடியோவும் நான் தினந்தோறும் கேட்பேன், நீங்கள் சொல்கிறது எப்படி நடைமுறைக்கு சரியாக வருமா அப்படிங்கிறார். நிச்சயமாக முடியும், ஏன் முடியாது? என்னையே போல் இப்போ டிஎஸ் ஜெய்சிங் அவங்க அண்ணாச்சி அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க பாருங்க, யாருமே பணம் விரும்ப மாட்டாங்க, அவங்க வாரி வாரி கொடுக்குறவங்க தான். அதே போல் நானும் சிறு வயதிலிருந்து இந்த வரைக்கும் ஒரு லஞ்சம் லஞ்சம் கொடுக்கவும் மாட்டேன், லஞ்சம் வாங்கவும் மாட்டேன், கராராக இருப்பேன், கட் அண்ட் ரைட்டாக இருப்பேன். அதனால தான் என்கிட்ட நிறைய பேர் ஒட்ட பயப்படுவாங்க. அதனால் நானும் வாங்க மாட்டேன். அதனால் முடியாது அப்படின்னு சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நிச்சயமாகவே முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆகவே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். God bless you. மீண்டும் நல்ல செய்தி சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக.